ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு வந்து அங்கிருந்து ஹிஜ்ரத் ரெண்டாவது வருடம் பத்ருடைய போர் நடக்கின்றது. பத்ருடைய போர் எல்லாம் கழிந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டே இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாவது மக்காவுக்கு போகணும், சஹாபாக்களோடு சேர்ந்து எப்படியாவது மக்காவிற்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசைப்படுறாங்க. ஆனால் குறைஷிகள் அங்கிருந்து தடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்படியாவது உள்ளே போகணும், எப்படியாவது உள்ளே போகணும். சன்னம் சன்னமாக குறைஷியர்களிலிருந்து இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு இருக்கின்றார்கள். பத்ருடைய போரில் முந்நூறு சஹாபிகள் இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹிஜ்ரி ஒரு ஆறாம் வருடம் ஒரு ஆயிரத்தி நானூறு சஹாபிகள் மதீனாவுடைய நகரத்தில் இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இஸ்லாம் பரவி வர வருகின்றது. ஆயிரத்தி நானூறு சஹாபிகளை அழைத்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வருஷம் எப்படியாவது நாம் உம்ரா போய் செஞ்சுட்டு வரணும், மக்காவிற்கு போக வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆசை. ஏன்னா எப்பேற்பட்ட இடம், தான் பிறந்த ஊர், அந்த ஊரை விட்டும் துரத்தி அனுப்பிட்டாங்க, இந்த ஊருக்கு நாம் போகணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஆசையோடு சஹாபாக்களை திரட்டி கொண்டு ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களை திரட்டி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவுடைய மக்காவை நோக்கி போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இடத்துல சொல்றாங்க, போய் உம்ரா செஞ்சுட்டு வருவோம், இந்த தடவை எப்படியும் உள்ளே போயிடணும் அப்படின்ற முடிவோடு போறனால சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பெரும் ஒரு தைரியத்தோடு போறாங்க. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்குது நம்மளிடத்துல, நம்மள்ட்ட நிறைய சஹாபாக்கள் இருக்கிறாங்க, என்னென்ன வேணுமோ எல்லா தேவையும் இருக்குது. ஏதாவது வம்பு பண்ணாங்கன்னா இறங்கி சண்டையை இறங்கி சண்டை செய்யறதுக்கும் தயாராக இருக்கக்கூடிய நிலைமையில உள்ள போறாங்க. போகக்கூடிய நேரத்துல குறைஷியர்கள் இடையிலேயே வந்து வழிமறைத்து ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு உடன்படிக்கை எல்லாம் ஏற்படுகின்றது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஹுதைபியா உடன்படிக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் மிகவும் மாற்றமான ஒரு முறையிலே உடன்படிக்கைகள் ஆகின்றது. இப்போ வந்திருக்கிறீங்க, இந்த வருஷம் நீங்கள் உள்ளே வரக்கூடாது, இப்போ இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, ஆயிரத்தி நானூறு பேரோட வந்துட்டீங்க, சரி வந்துட்டு போங்க அப்படின்லாம் கிடையாது. இந்த வருஷம் வந்துட்டீங்க, ஆனால் இப்போ நீங்கள் உள்ளே வரக்கூடாது, இப்படியே திரும்பிடணும், அடுத்த வருஷம் வேணா வந்து ஒரு மூணு நாள் இருந்து தங்கி உம்ராவெல்லாம் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபேச்சு பேசாமல் சரின்னுறாங்க. பின்னாடி சஹாபாக்களுக்கெல்லாம் ரத்தம் கொதிக்கின்றது. என்னடா அங்கேருந்து நம்ம ஆயிரத்தி நானூறு பேர் வந்திருக்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னமோ இங்கே உட்காந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதுவர் தானே, என்னமோ இங்கே உட்காந்துக்கிட்டு இவனுங்க இப்படி ஒரு பாதகமான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, சரின்னு சொல்லிடுறாங்களே. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வச்சுக்குவோம், மதீனாவிலிருந்து யாராவது மக்காவுக்கு ஓடி வந்துட்டாங்க, இஸ்லாம் பிடிக்கல, முகமதை பிடிக்கல, சஹாபிகளை சஹாபாக்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது ஓடி வந்தாங்கன்னா நாங்கள் வச்சுக்குவோம். ஆனால் மக்காவிலிருந்து யாராவது ஒருவர் இஸ்லாத்தை தழுவி கொண்டு மதீனாவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சுக்க கூடாது, உடனே அவங்களை என்ன செஞ்சிடணும், திருப்பி எங்களிடத்துல அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுவும் இஸ்லாத்திற்கு முரண்பாடான ஒரு விஷயமாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மாற்றமான ஒரு விஷயம். சஹாபாக்களுக்கு இந்த விஷயங்களுக்கு எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாத்துக்கும் ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போடுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னதான் நடக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னதான் செய்கிறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப அதிகமான கோபங்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நேரடியாக வந்து சொல்லக்கூடியவர்கள். எதா இருந்தாலும் நேராக வந்துடுறாங்க. யார சொல்லலாம், நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட எங்களுக்கு பிடிக்கல, என்ன நம்ம என்ன பத்ருடைய போரில் முந்நூறு பேர் இருந்து என்னென்னவோ செஞ்சாச்சு, இங்கே ஆயிரத்தி நானூறு பேர் இருக்கிறோம், ஊன்னு சொல்லுங்க உள்ளே இறங்கிருவோம், இன்னைக்கே மக்காவை கைப்பிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப ஆக்ரோஷம் ரோஷப்பட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாங்க, எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாங்க. எல்லாரும் யாரும் எந்த கூச்சலும் குழப்பமும் விடாது, எல்லாம் அமைதியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் போனா இவங்களோட கோபத்தை அடக்க முடியாம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிடறாங்க, வந்த இடத்துல எல்லாமே மொட்டை கொடுங்க, எல்லாமே தலையிலிருந்து முடி இறக்குங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் தங்களுடைய தலையிலிருந்து முடிகளை இறக்கின்றார்கள். உடனே சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் ஏதோ செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உடனே மொட்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. வேற எந்த பேச்சுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டாங்க, அடுத்த உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், உடனே தலையிலிருந்து முடி இறக்கிடுவோம். எல்லாத்துக்கும் கோபம் அப்படியே தணிகின்றது. கோபத்தை அடக்கி வச்சுக்கிட்டு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கோவப்படுறாங்க. எல்லா சஹாபாக்களையும் போய் கேட்குறாங்க. சுற்றி சுற்றி அப்படியே புலம்பிக்கிட்டே அலைவாங்க இல்லையா? ஏன்னா அவர்கள் எவ்வளவோ ஒரு எட்டு வருட தா ஆறு வருடத்திற்கு பிறகு மறுபடியும் அந்த மக்காவுக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஆசையோடு உள்ளே வரும் பொழுது இங்கே தடுத்தது மட்டுமல்லாமல் மிகவும் பாதகமான முறையில் ஒப்பந்தமிடப்படுகின்றது. அந்த ஒப்பந்தத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்புக்கொண்டு கையெழுத்திடுகின்றார்கள் என்பது மிகவும் ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா, நபியே நிச்சயமாக நாம் உங்களுக்கு ஒரு தெளிவான வெற்றியை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆனை இறக்குறான். அல்லாஹு தஆலா குர்ஆனை இறக்கின உடனே, ஆயத்தை இறக்கி வச்ச உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை கூப்பிடுறாங்க. அல்லாஹ் இப்படி ஒரு ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் சொல்லுங்க. ஏன்னா அவர் தான் அங்கே சரியான கோபத்தில் உட்காந்துருக்காரு. நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டதா கோபத்தில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டான், இன்னா ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா, இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை வச்சு உங்களுக்கு நபியே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை, மகத்தான ஒரு வெற்றியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்தை சொன்ன உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல போய் சொன்ன உடனே நேரா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க. யார சொல்லலாம், என்ன சொல்றீங்க, இந்த உடன்படிக்கையை அல்லாஹ் வெற்றின்னு சொல்றானா? இங்கே நடந்த இந்த உடன்படிக்கையை இது எல்லாமே மாற்றமா இருக்குது, நம்ம உம்ராவுக்கு வந்திருக்கிறோம், நம்ம உள்ள போக முடியல, மதீனாவில் மதீனாவிலிருந்து யாராவது போனால் விட்டுறணுங்கிறானுங்க, மக்காவில இருந்து யாராவது வந்தால் விடக்கூடாதுங்கிறாங்க, என்ன நடக்குது இங்கே? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அல்லாஹ் வெற்றின்னு சொல்றானா? நல்லா தெளிவாக தான் தெரியுமா? இன்னா ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக், நபியே இதற்கு முன் சென்ற எல்லா பாவங்களையும் உங்களை விட்டும் நாங்கள் மன்னித்து விட்டோம். லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வமா தஅக்கர், இதற்கு முன்னாலும் பின்னாலும் நீங்கள் செய்த எல்லா பாவத்தையும் நாங்கள் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஆயத்தை ஓதிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் அருளிய ஆயத்துகளில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆயத்து இது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உடனே சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, யார சொல்லலாம், இது வெற்றின்னு சொல்லிட்டீங்க, உங்களை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சுப செய்தியை கொடுத்துட்டான் அல்லாஹ், சரி எங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்றாங்க, யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டு அல்லாஹுவை வணங்கிய முஃமினான ஆண் பெண்கள் அனைவர்களும் சுவனத்திலே, அந்த ஆறுகள் ஓடக்கூடிய அந்த சுவனத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு நற்செய்தியாக அல்லாஹு தஆலா அடுத்த ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். வயன் சுரக்கல்லாஹு நஸ்ரன் அசீசா, நபியே நிச்சயமாக இன்னும் கண்ணியமான ஒரு உதவியை நாம் உங்களுக்கு செய்வோம் என்பதாகவும் அல்லாஹு தஆலா ஆயத்துக்களை இறக்கிக்கிட்டே இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கிட்ட சொன்ன உடனே அல்லாஹும் ரசூலும் முடிவு பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பின்னாடி வராங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இஸ்லாத்துக்கும் சஹாபாக்களுக்கும் இவ்வளவு இக்கட்டான ஒரு நிலை, அல்லாஹ் இங்கே வெற்றி என்பதாக சொல்கின்றான் என்று சொன்னால் இதற்கு பிறகு சூழ்நிலைகள் அப்படியே மாறுகின்றது. ஆறு வருடமாக மக்காவிற்குள் நுழைய முடியாத சஹாபாக்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஒரு வருஷம் அமைதியா பின்னாடி போறதுனால அடுத்த வருஷத்திலிருந்து இவனுங்களே உள்ள வந்த வந்து தடுக்க முடி தடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன்னா இங்க உடன்படிக்கை ஆயிடுச்சு, இந்த வருஷம் நீங்க போயிடுங்க, அடுத்த வருஷத்திலிருந்து நீங்க வந்து உங்களுடைய கடை கடமைகளை செஞ்சுக்கோங்க, தங்கி இருந்துக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உடன்படிக்கை கையெழுத்தாகின உடனே இந்த வருஷம் மட்டும்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி பின்னால் போக முடியும். அடுத்த வருஷத்திலிருந்து உள்ள வரும் பொழுது காஃபிர்களே நினைச்சாலும் அங்கே தடுக்க முடியாது, குறைஷிகள் யாராலும் தடுக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒரு சிந்தனை, அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுக்கின்றோம் என்பதாக சொல்கின்றான் என்று சொன்னால் முதல் வெற்றி மக்காவுக்குள்ள நுழையிறதுக்கு எந்த விதமான தடைகளும் இனிமே கிடையாது யாருக்கும். அதே மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க திருப்பி அனுப்பிடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஒப்புக்கொள்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் சஹாபிகளுடைய ஈமான் அந்த அளவுக்கு உறுதியானது. நாம திருப்பி அனுப்பினாலும் நாம திருப்பி அனுப்பினாலும் அங்கே இருப்பவர்கள் இஸ்லாத்தை விட போவது கிடையாது. மதீனாவிலிருந்து யாராவது வந்தால் நாங்கள் அனுப்ப மாட்டோம், அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டு விட்டு யாரும் இங்கிருந்து அங்கே போக மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரமும் அடுத்த அந்த சஹாபிகள் அந்த உம்மத்துகளுடைய நினைவிலேயே இருந்ததன் காரணமாக அவருடைய மனங்களை எல்லாம் புரிந்து கொண்டு எல்லாத்திற்கும் சுமூகமாக ஒரு ஒப்பந்தத்தை அங்கே கையெழுத்திடுகின்றார்கள். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக போகின்றது. இந்த நிலைமை எப்படி மாறுகின்றது என்று சொன்னால், அதுவரைக்கும் ஆறு வருஷம் இஸ்லாமியர்களுக்கும் காஃபிர்களுக்கும் குறைஷிகளுக்கும் மத்தியில ஒரு குரோத மனப்பான்மை மட்டும்தான் உருவாகிட்டு இருக்கும். போய் பேசினா கூட பயம், ஒரு பேசினா கூட அங்கே சண்டை உருவாகக்கூடிய ஒரு பயம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு என்ன மாறுகின்றது என்று சொன்னால், குறைஷிகள் எல்லாம் சர்வசாதாரணமாக இஸ்லாமியர்களோடு வந்து பேசக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுகின்றது. சஹாபாக்களோடு சேர்ந்து வியாபார ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுகின்றது. இஸ்லாமியர்களுடைய நிலைகளை அறியக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுகின்றது. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வியாபாரத்திற்காக வேண்டி வரக்கூடியவர்கள் இங்கே தங்கி இஸ்லாமியருடைய நிலைகளை பார்க்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இஸ்லாத்தை இங்கே வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாத்தினுடைய தெளிவான விளக்கங்கள் என்ன என்பதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க போட்ட இந்த கையெழுத்து, இந்த ஒப்பந்தம் இப்படி மாறுகின்றது. எதுவெல்லாம் இவர்கள் பாதக சாதகமாக போட்டார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு பாதகமாக மாறுகின்றது. இவர்கள் சஹாபாக்களை எல்லாம் கொண்டு போய் பேச விட்ட உடனே எல்லா சஹாபாக்களும் இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை பற்றியும் அங்கே பார்க்கின்றார்கள். இஸ்லாத்திற்கு முன்பதாக உள்ள வந்து உட்கார்ந்து இதுதான் இஸ்லாமா, இதுதான் இஸ்லாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக இஸ்லாம் முழுவதுமாக பரவுகின்றது. இந்த ஒரு வெற்றியை தான் அல்லாஹு தாலா முன்கூட்டியே என்ன சொல்றான், இந்த உடன்படிக்கையில பொறுமையோடு இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கையை கையெழுத்து போட்ட உடனே இந்த ஒரு உடன்படிக்கையின் காரணமாக நாம் உங்களுக்கு பெரிய விமோச்ச விமோச்சனத்தை தருகின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயம் நடக்கின்றது, நமக்கு பாதகமாக இருக்கின்றது, ஆனால் ஷரியத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும், இஸ்லாம் இப்படித்தான் சொல்லுகின்றது, அல்லாஹ் ரசூல் இப்படித்தான் செய்ய சொல்லுகின்றார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை அல்லாஹ் ரசூலுக்காக நாம் ஒப்புக்கொள்ளும் பொழுது அல்லாஹு தாலா நம்மளுக்கு அதை வெற்றியாக மாற்றுகின்றான். அதே மாதிரி தான் ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த நான் அந்த பெரிய நபி அவர் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு ஒரு ஊருக்கு செல்லுகின்ற சென்று செல்வார்கள். போய்கிட்டு இருக்கும் பொழுது இரவு நேரம் தன்னுடைய மகனை காலை நேரத்தில் அந்த ஊருக்கு போய் சேரணும். ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாருக்கு காலில் முள்ளு குத்தி ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு விடும். காயம் ஏற்பட்ட உடனே எப்படியாவது போகணும்னு நினைச்சவங்க போக முடியல, என்னடா இது சோதனை அப்படின்னு சொல்லி இரவு அங்கேயே வீடு அங்கேயே ஒரு இடத்துல தங்கிடுறாங்க. தன்னுடைய மகனாருக்கு கால்களை இப்போ மருந்தெல்லாம் போட்டுக்கிட்டு காலையில எந்திரிச்சு அந்த ஊருக்கு போறாங்க. போகக்கூடிய ஊர்ல ஒரே மயான அமைதி, அங்க எதுவுமே இல்லை, வெறும் பொட்டல் காடா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா முதல் நாள் நைட்டு அந்த ஊர்ல பூகம்பம் வந்து அந்த பூகம்பம் அந்த ஊரே அழிஞ்சிருச்சு. நேற்றுக்களை வரலாறுகளிலே பதிவு செய்யப்படுகின்றது. ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாரிடத்திலே சொல்லுவார், நேற்றைய இரவு அல்லாஹ் உனக்கு கொடுத்த சோதனை இந்த ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பதற்காக வேண்டியுள்ளது என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்பதாக ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு ஒரு உபதேசம் செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய உபதேசம். நமக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாம் நமக்குண்டான வெற்றிக்கான முதல் படி என்ற ஒரே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த நகர் நகர்வு நகர்வுகளில் நாம் நகர்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் பல பல வெற்றிகளை தந்தருள்வான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குர்ஆன் சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு வெற்றியாளர்களாக நம் அனைவர்களும் ஆக்குவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.